அப்பா மூலமாகத்தான் திலீப் என்ற ரகுமானுக்கு மிக சிறு வயதிலேயே இசையிலும் இசைப்பதிவு நுட்பத்திலும் தணியாத ஆர்வம் ஏற்பட்டது. வீட்டில் எப்போதும் இசையை கேட்டபடி வளர்ந்த திலீப்புக்கு திடீரென்று அப்பாவை நோய் தாக்கியதும் கிட்டத்தட்ட 3 வருடங்கள் அந்த நோயின் கடுமையான தாக்குதலால் அவர் துடிதுடித்ததையும் நேரில் கண்டபோது அச்சமாக இருந்தது. சகோதரிகளும் மனம் நொந்தார்கள். அதே போன்ற பிரச்சனைகள் மீண்டும் மீண்டும் தங்கள் குடும்பத்தினரை தாக்கியதனால் எப்படி சமாளிப்பது என்கிற இனம் புரியாத பயம் அந்த இளம் பிஞ்சுகளை அப்போது ஆட்கொண்டது. அந்த மறக்க முடியாத நாட்களை பற்றி நினைவு கூறுகிறார் ரகுமானின் தாய் கரிமா. பிள்ளைங்கள் எல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்ததுங்க. திடீரென்று அவங்க அப்பா படுத்த படுக்கை ஆயிட்டாரு. எனக்கு உலகமே இருண்டுடுச்சு. அவரை கவனிப்பேனா, பிள்ளைங்களை கவனிப்பேனா, ஆஸ்பத்திரிக்கும் வீட்டுக்கும் அலைவேன். காரணமே புரியாம ரொம்ப நாள் ஆஸ்பத்திரியில் இருந்தவர் ஒரு நாள் இறந்தே போயிட்டாரு. நாங்க இடிஞ்சு போயிட்டோம். எந்த நேரமும் ஹார்மோனியமும் கைமார்ந்த ரகுமான் அப்பா இறந்ததுனால ரொம்பவே பாதிப்பு. ஸ்கூல் படிப்பை கூட அதால சரியா படிக்க முடியல. சின்ன பிள்ளையை ஸ்டூடியோ வேலைக்கு அனுப்பியே ஆகணும்னு கட்டாயம். ஆனா அதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் வரும்னு நான் மனசார நம்பினேன். நோயின் தீவிரம் கடுமையான காலத்துல வேலூர் CMC மருத்துவமனையில RK Sekar அனுமதிக்கப்பட்ட போது திலீப்பும் சகோதரிகளும் அடிக்கடி போய் பார்ப்பாங்களாம். உடல்நலம் வாட்டிய போதும் குழந்தைகளிடம் அதை மறைத்து கொண்டு அப்பா புன்னகைப்பாராம். நல்லா படிக்கணும், ஸ்கூலுக்கு லீவு போடக்கூடாது, அம்மா சொல்றபடி நடந்துக்கணும் என்றெல்லாம் அறிவுரைகள் சொல்வார். மகன் திலீப்பிடம் பேசும்போது மட்டும் அவருக்கு தனியாக ஒரு பாசம் பொங்கி வருமாம். அவனை அள்ளி அணைத்து உச்சி முகர்வாராம். அதற்கு ஒரு தனிப்பட்ட காரணமும் இருந்தது. ரகுமானின் மூத்த சகோதரியான இசையமைப்பாளர் ரைனா சொல்கிறார், கல்யாணமான புதுசுல எங்க அப்பா கிட்ட யாரோ ஒருத்தர் உங்களுக்கு ஒரு மகன் பிறப்பான், அவன் பெரிய புகழை அடைவான்னு சொல்லியிருக்காரு. அப்பாவும் அதை எதிர்பார்த்து ரொம்ப ஆவலா காத்திருந்தாரு. ஆனா முதல்ல நான் பிறந்தேன். என்கிட்ட அவர் ரொம்ப பாசமா இருந்தாலும் அவர் மனசுக்குள்ள அந்த குறை இருந்துட்டு தான் இருந்ததாம். அடுத்ததா திலீப் பிறந்ததும் அவரால் சந்தோஷத்தை தாங்க முடியல. வாழ்வில் அற்புதங்கள் நிகழும், அது கடவுள் மூலமாக நடக்கும் என்கிற நம்பிக்கை ரகுமானின் குடும்பத்தில் ஒவ்வொருவரிடம் இருக்கிறது. ஒவ்வொரு கட்டத்திலும் யாரோ ஒருவர் வந்து சில எதிர்கால செய்திகளை சொல்லி வாழ்த்திவிட்டு போனதாக சொல்கிறார்கள். சேகர் இறந்து போன அறை இருந்த இடத்தில் இசைப்பதிவு கூடத்தை கட்டச் சொல்லி ஆசீர்வதித்து விட்டு போனாராம் ஒரு இஸ்லாமிய குரு. அங்கேதான் பஞ்சதன் ஸ்டுடியோ கட்டப்பட்டது. ரோஜா அங்கேதான் முதல் முதலில் மலர்ந்தது. ரகுமான் ஒரு ப்ளூ பேபியாகத்தான் பிறந்தார். குழந்தை உயிர் பிழைக்குமாங்கிறத பெரிய கேள்வியா இருந்தது. அப்பா ரொம்ப டென்ஷனா இருந்தார். எப்படியோ குழந்தை உயிர் பிழைச்சது. அப்பா முகத்துல பெரிய நிம்மதி. குழந்தை வளர வளர அது கிட்ட பெரிய இசைத்திறமை இருந்ததை பார்த்தவர் ரொம்பவே உற்சாகமானார். தம்பிக்கிட்ட எப்பவும் ஒரு ஸ்பெஷல் இன்ட்ரெஸ்ட் காட்டுவார். தன் கூடவே ரெக்கார்டிங் ஸ்டுடியோக்கெல்லாம் கூட்டிட்டு போய் இசை உலகத்தை அறிமுகப்படுத்தி வச்சார். ஆனா எந்த பாரபட்சமும் காட்டாமல் என்னையும் ரகுமானையும் ஒரே நேரத்தில் பியானோ, கிட்டார் வகுப்புகள் ஃபிளைட் எட்வின், தன்ராஜ் மாஸ்டரும் சேர்த்து விட்டார். நாங்க வாசிக்கிறதையும் பாடுறதையும் ரொம்ப ரசிச்சு கேட்பார். அப்பெல்லாம் பாட்டும் கூத்துமா எங்க குடும்பமே ரொம்ப ஜாலியா இருப்போம். எங்க எல்லாருக்குமே அப்பானா ரொம்ப பிரியம். அவர் தந்தது தானே எல்லாமே. எவ்வளவு அற்புதமான வாழ்க்கை. அப்பா திடீர்னு இறந்து போனதும் ஸ்தம்பிச்சு போயிட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த நினைவலைகளை ஆழ்கிறார் ரயனா.
அதன் பிறகு என்ன ஆனது? RK சேகரின் சமகால மலையாள இசையமைப்பாளரான அர்ஜுனன் மாஸ்டர் இப்போது கேரளாவின் கோட்டயத்தில் தன் 73ஆம் வயதிலும் சுறுசுறுப்பாக திரைப்பட இசை வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். குரல் லேசாக தடுமாறினாலும் பழைய நினைவுகளை அவர் தன் இதயத்திலே வைத்திருக்கிறார். உண்மையிலே ரகுமானோட அம்மாவை ஒரு தீர்க்க தரிசனி தான் சொல்லணும். சேகர் இறந்தபோது திலீப் ரொம்ப சின்ன பையன். ஆனால் அப்பவே என்னை போன்ற மியூசிக் டைரக்டர்கள் எல்லாம் சந்திச்சு என் மகனுக்கு இசை வாய்ப்பு கொடுங்க, அவன்கிட்ட பெரிய திறமை இருக்குன்னு சொல்லுவாங்க. எங்க சேகர் பையனாச்சம்மா, நீங்க இவ்வளவு தூரம் சொல்லணுமா, உடனே திலீப்பை வர சொல்லுங்கம்மான்னு சொல்லி நாங்களும் சொல்வோம். அற்புதமாக கீபோர்டு வாசிப்பான். மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்டலில் வர ரிப்பேர்லாம் திலீப் ரொம்ப ஈஸியாக சரி பண்ணிடுவான். அவனை கீபோர்டு வாசிக்கலாமேன்னு தோணுச்சு. ஆனால் ரொம்ப சின்ன பையனாக இருக்கேன்னு யோசித்தோம். வாய்ப்பு கொடுத்த போது பொழந்து காட்டினா அப்போதான் அவன் ஒரு மியூசிக் ஜீனியஸ்ன்னு எங்களுக்கு புரிஞ்சது. எங்களுக்கு முன்னாடியே அந்த உண்மை அவன் அம்மாவுக்கு புரிஞ்சிருந்தது தான் அற்புதமான விஷயம். அப்போ நாங்கள் திலீப்புக்கு கொடுத்தது ரொம்ப சொற்ப சம்பளம் தான். எதுவுமே சொல்லாமல் புன்னகையோடு அந்த தொகையை வாங்கிக்கிட்டு போகும் அந்த பையன். அந்த அமைதியும் மெச்சூரிட்டியும் தான் ரஹ்மானை இந்த அளவுக்கு உயர்த்திருக்கு. ஆருயிர் தந்தை திடீரென்று இறந்து போனது ரஹ்மானின் இசை வாழ்க்கையில ஒரு முக்கியமான திருப்புமுனை கட்டம். பள்ளி படிப்பா இசைத்தொழிலா என்கிற சவாலை அவர் அப்போது சந்திக்க நேர்ந்தது. படிப்பில் சுமாராகவே ஸ்கோர் பண்ணி கொண்டிருந்த திலீப் இசையை தேர்ந்தெடுத்தான். படிப்பை விடுகிறோமே, எதிர்காலம் என்ன ஆகும் என்கின்ற பதட்டம் கொஞ்சமும் இல்லை. பத்மசேஷாத்ரி, MCC போன்ற சிறந்த பள்ளிகளில் படித்தாலுமே மனம் படிப்புக்கும் இசைக்கும் இடையே அலைப்பாய்ந்தது. படிப்பு அத்தனை சூட்டியாக வரவில்லை. ஆனால் மனமெங்கும் இசை ஆழ் நிதி நிவாரமாக ஓடிக்கொண்டே இருந்ததுன்னு சொல்லலாம். அணை திறந்துவிடப்பட்டு அதற்காக அந்த நதி காத்திருந்தது. அப்பா இல்லாமல் வீட்டின் பொருளாதார நிலைமையும் மோசமாக இருந்த சமயம் அது. ஏதாவது செய்தே ஆக வேண்டிய கட்டாயம். இடிந்து கருகிய வீட்டில் ஒற்றை செடி பூத்திருந்தது என்று ஒரு ஜப்பானிய ஹைக்கூ உண்டு. அது மாதிரிதான் பள்ளி படிப்பை நிறுத்தினான் திலீப். பாட புத்தகங்களை கீழே போட்டுவிட்டு இசை கருவிகளை கையில் எடுத்தான். ஒரு புதிய சகாப்தம் தொடங்கியது. RK சேகரின் மேல் பெரிய மரியாதை வைத்திருந்த இசைக்கலைஞர்கள்ல சிறுவன் திலீப்பை அன்புடன் வரவேற்றாங்க. அள்ளி அணைத்து கொண்டார்கள். இசைப்பதிவு கூடங்கள்ல ஒரு பிரகாசமான சிறுவன் இசைக்கருவிகளை தூக்கி கொண்டு வரும் காட்சி எல்லோருக்கும் மிக புதுமையாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. RK சேகரையும் மீண்டும் இன்னொரு வடிவத்தில் பார்ப்பது போல அவர்களுக்கு தோன்றியது. சிறுவன் திலீப்பின் அமைதியான குணமும் எப்போதும் மலரவிட்டப்பட்ட புன்னகையும் ஒரு வார்த்தை கூட அதிர்ந்து பேச தன்மையும் எல்லாருக்குமே பிடித்தது. விரைவிலேயே எல்லா இசையமைப்பாளரின் செல்ல பிள்ளையாக மாறினான் திலீப். இப்போ அந்த குழந்தை ஆஸ்கார் அவார்டெல்லாம் ஜெயிக்கும் போது பார்க்க பரவசமாக இருக்கு. சேகர் இதையெல்லாம் இன்னொரு உலகத்திலேருந்து பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி தோணுது. அப்பப்போ ரஹ்மான் என்கிட்ட ஃபோனில் மறக்காமல் பேசும். ரொம்ப ஆனந்தமாக இருக்கும். ஆண்டவனோட நல்லாசிகள் அந்த நல்ல மனம் படைச்ச பையனுக்கு பரிபூர்ணமாக இருக்குன்னு தோணுது என்கிறார் அர்ஜுனன் மாஸ்டர் நெகிழ்வாக. 11 வயது சிறுவனாக ஸ்டூடியோக்களை காலடி எடுத்து வைத்த திலீப் அடுத்த சில வருடங்களிலேயே மிக வேகமாக வெற்றி படிகளில் ஏற ஆரம்பித்தது. ரகலையான இளமை கதை. கனவுகள் தொடரும். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.